உரிமைக்குரல் நேயர்களுக்கு வணக்கம். 40 நாட்களை கடந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற எழுச்சி பயணத்துல தொடர்ந்து மக்களை சந்திச்சுட்டு வராரு புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவோட கோட்டையான கோவையில ஆரம்பிச்ச எடப்பாடியாரோட இந்த பயணம் வட தமிழக மாவட்டங்கள்ல லட்சக்கணக்கான மக்களோட அன்பையும் ஆதரவையும் பெற்றிருக்காரு. இப்போ தென் தமிழகமான மதுரை மாவட்டத்துல இருக்கக்கூடிய மேலூர், மதுரை கிழக்கு, மதுரை வடக்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கு 42வது நாளான புரட்சி தமிழரோட எழுச்சி பயணத்துல சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள போறாரு. தமிழுக்கு பெருமை சேர்க்கிற மதுரை மண் அதிமுகவோட கோட்டனே சொல்லலாம். 1986ல மதுரை தமுக்கம் மைதானத்துல அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற மாநாடு நடந்துச்சு. அப்போ அதிமுகவோட கொள்கை பரப்பு செயலாளரா இருந்த புரட்சி தலைவி ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு செங்கோல் வழங்கினாங்க. எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னாடி ஜெயலலிதா அதே தமுக்கம் மைதானத்துல வீர வரலாறு கூறி வெற்றி விழான்னு தன்னோட முதல் மாநாடை நடத்தி காட்டினாங்க. இப்படி அதிமுகவோட மறக்க முடியாத பல வரலாற்று நிகழ்வுகள் மதுரை மண்ணில தான் நடந்திருக்கு. இப்போ எடப்பாடியாரோட இந்த சுற்றுப்பயணமும் அதிமுகவோட முக்கிய வரலாறா தான் பார்க்கப்படுது. விடியல் மாடல் அப்படின்னு பெருமை பேசுற ஸ்டாலினால தமிழக மக்களோட வாழ்வாதாரம் கண்ணீரும் வலியுமா மாறிடுச்சு. போலி நம்பிக்கையை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஸ்டாலினை 2026 தேர்தல்ல வீட்டுக்கு அனுப்புவோம் அப்படின்னு மதுரை மக்கள் கிட்ட உறுதி கொடுத்துட்டு வராரு புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி.